தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் இருக்குது. ஏழில் குரு இருக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு பழைய கடனை அடைக்கிறதுக்கு புது கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வாரம் உண்டு. உடம்புல ஏதாவது ஒரு வலி, வேதனை, துன்பம், துயரம், கஷ்டம் இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ்லேயும் பெருசாக ப்ராக்ரஸ் இல்லை. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்லேயும் இந்த வாரம் சாட்டிஸ்ஃபைடான சுச்சுவேஷன் இல்லை. எல்லா விஷயத்துலேயும் பொறுமை, நிதானம். இந்த வாரத்தில் நீங்கள் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. கடன் இருப்பவர்களுக்கு கடன் கூடுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷனும் இந்த வாரம் அவ்வளோ தூரத்துக்கு வெல்த்தாக இல்லை. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது. வட்டி கட்டுறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு, அவருமே குருவுடைய இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் கைகூடி வருவது மாதிரி தோற்றம், அதில் நிறைய பிரேக் தடை இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரன் எட்டில் இருக்கார். இன்னொரு பக்கம் சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி பார்க்கறதுனால வேலை இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு வேலை உண்டு. வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வேலை இருக்குது. எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. அதே சமயத்தில் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனையும் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஒரு ஹாப்பியாக உங்களால் சர்வீஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இந்த வாரம் இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய ஆண் நண்பர்கள் உங்களுக்கு அமைவார்கள், அல்லது உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் என்பது இருக்குது. தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். எல்லா விதமான சோசியல் மீடியாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லது அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. நிறையா லேர்ன் பண்ணிங்க, நிறைய ஏர்ன் பண்ண வேண்டிய வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் மகாலட்சுமியும் பிரம்மாவையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள்.